என்ன தேடுற? இல்லை மெதுவா பூனை மாதிரி வரியே, என்ன விஷயம் கேட்டு கை கொடுறா. இல்லை கலை மேலே ஒரு ஆர்வம் வந்துட்டேன். வந்துட்டியல்ல, அவ்வளோதான், சோழி முடிஞ்சு. போகையில் கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு போ. இசை அரங்கிலே தொடர்கின்ற ஆடலோடு பாடலாக உங்களது மத்தியிலே மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ஆடு மேய்க்க போயிட்டு அப்படியே வந்துட்டியோ? கொச்சை வாடை அடிக்குது, ஆட்டு கிடா வாடை அடிக்குது. கிடா வந்து இப்படி ஏச மோந்து பார்த்துருக்க பண்ணமோ? வெக்கம்மா? அதெல்லாம் கலட்டி வச்சு 12 வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன். தினம் தினம் ஒன்றும் பேசாத. நடிச்சு அப்படியே அத்து பிடிக்கல நீங்கள் உங்க முகர கட்டையில் நல்லா பார்த்துக்குங்க. அறிமுகம் விஜய் டிவி கலக்க போவது யார்? அதாவது இந்த நீ எனக்கு பொண்டாட்டியா 12 வருஷம் இருந்தேன்னு சொல்றதுக்காகவே நான் உன்னை அறிமுகப்படுத்தணும். விஜய் டிவி கலக்க போவது யாரில் என் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 6 மாச காலமா மைக்கு கொடுக்க அத்தாடி சண்டைக்கு வராங்கப்பா. அந்த ஐயா உன் மேல வா வா சும்மா வா. நேற்றுலாம் நல்லா ரூம் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புழு புழுன்னு பேசினேன். இப்போ என்னமோ பயப்படுறேன்.
அது ரூமு, இது மேடை, அதனால எனக்கு பேச வராது.
ஆ சரி இருக்கட்டும். சரி, இன்னைக்கு நம்ம வந்து இங்கே வந்திருக்கிறோம். நீ யாருன்னு சொல்லு.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன் போங்க.
சொல்ல மாட்டியா? ஊருக்கு ஐம்பது பேர் தெரியும்.
அவரு இவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு என்னையா, நீங்க ஏதாவது சத்தம் போடவும் இல்லாம.
சரி, விஜய் டிவி கலக்க போவதில் என் கூட நடித்த மதுபால் அவர்கள் இங்கே அற்புதமான முறையிலே நடனம், நாட்டியம், நகைச்சுவை இப்படி எல்லா நிகழ்வுகளும் பங்கெடுத்துக் கொள்வதற்காக இன்றைய தினமதில் வேண்டா வெறுப்புடன் இங்கே வருகை தந்து சிறப்பிக்க காத்து கொண்டிருக்கின்ற எங்களது madubala
ஆஹா, எல்லாமே நானும் செய்வேன். வேண்டாமா?
அவர்களை இத்துடன் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டு.
சரி,
இருமா, இனிமே தாம்மா இருக்கு. சரி, நம்ம நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் நிறைய பேரை நினைச்சிருக்கேன்.
சரி வேண்டாம், குடும்பம் விளங்கிரு, கம்முனு மகிழ்ச்சி போயிடலாமா? மானே உன்னை தானே என்னை நானே வாடு, ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடு, அடி மானே உன்னை தானே என்னை நானே வாடு, ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடு, அடி ஆத்து ஆத்து அடி ஆடி மாச காத்து, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான்.
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி ஆடி மாச காத்தே என் மனச மாத்தி போட்டேன் மல்லாக்கா. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். ஏ மானே ஒன்ன மானே ஒன்ன மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். வாடி புள்ள ராசாத்தி. என்ன தேடுற? இல்ல மெதுவா பூனை மாதிரி வரியே, என்ன விஷயம் கேட்டு கை கூடுறா. வந்தா பார்க்கணும்ல, அட்வான்ஸ் போட்டு தானே போகணும். பா நெய்வேலியிலேருந்து வர நிலக்கரி பூரா சுரண்டி எடுத்துட்டாங்களா, இன்னும் மிச்சம் வச்சிருக்காங்களா? நிறைய ஊரை உங்கள் ஊரெல்லாம் காலி பண்ணி கடலூருக்கு போயிட்டீங்களாம்ல. அப்படியா? ஏற்கனவே 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வீடு காலி பண்ணாங்க உங்கள் வீட்டை. நிலக்கரி உங்கள் வீட்டுக்கு அடியில் போகுதுன்னு. சரி சரி. இப்படி கையை பிடிக்கிற அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. எங்கே இருக்கிறாரோ தெரியல. மூஞ்சில முடிக்கப்படாதுன்னு சொல்லிடு, கெட்டவோம் ஆகி போயிடும். ஆமா சொல்லிவிட்டேன். பாருங்க, குடும்ப வறுமைக்காக அவங்க அப்பாவுக்கு 2 கண்ணு தெரியாது. தெரியுமா? இதான் உட்காந்துருக்காரு. ஐயோ அப்படிலாம் இல்லை, இந்த கலை மேலே ஒரு ஆர்வம் வந்துட்டேன். வந்துட்டியல்ல, அவ்வளோதான், சோழி முடிஞ்சு. போகலாமா? வேற என்ன? சுவாதியா? சரி சரி, நல்ல பேர். போகையில் கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு போ. வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ, ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, சார்ப குறை வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோவப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி வாடி புள்ள ஆடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு வாங்கி வந்தேன் ரோசாப்பு ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி அடி வலிக்குது என் மனசு வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி அடி வலிக்குது என் மனசு கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு. உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே அடிய உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே ஓ சேட்டையெல்லாம் மூட்டி வயண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி அடிய சேட்டையெல்லாம் மூட்டி வயண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி உரணிக்கு போறவள ஓம் பஞ்சு மெத்த மேனியில பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி படவிடவா அடிய பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி படவிடவா ராத்திரிக்கு சாச்சு தாயண்டி உன் கற்புக்குத்தான் நானும் கேரண்டி அடிய ராத்திரிக்கு சாச்சு தாயண்டி உன் கற்புக்குத்தான் நானும் கேரண்டி. உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி உடுக்காயடு பாட்டி ஊரணிக்கு போறவள பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல காளிதாசன் நான் இல்ல கண்மணியே உன்னால கவிஞ நானே தன்னால.
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எள்ளு பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கண்ணு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி. ஆமோ அப்படிதான் மாடு புடி மாடு. எள்ளு பூவு பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கண்ணு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி, செண்டி பூவு செவப்பழகி செண்பக பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.